தமிழின் வியத்தகு மாண்புகள் என்ற தலைப்பில் வெளியிடப்படும் இரண்டாவது படைப்பு இது. எமது முதல் படைப்பில் தமிழ் எழுத்துக்கள் அடிப்படை எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் என்று இரு வகையில் அமைந்ததையும், அடிப்படை எழுத்துக்கள் உயிர் மெய் என்று பெயரிடப்பட்டு இரண்டு வகையாக உருவாக்கப்பட்டதென்றும் அதன் அறிவியல் அடிப்படைகளையும், சார்பெழுத்துக்கள் என்ற உயிர்மெய் எழுத்துக்கள் உருவான அறிவியல் முறைமையையும் விரிவாக கண்டோம். அதன் இரண்டாவது பாகமான இந்த படைப்பை காணும் முன்பு தமிழின் வியத்தகு மாண்புகள் பாகம் ஒன்று என்ற எமது முந்தைய படைப்பை காண வேண்டுகிறோம். மயக்கமில்லாத எழுத்தமைதிகளுக்காக அதிக எழுத்துக்களையும் அவற்றை கற்பதை எளிமைப்படுத்த உயிர் மெய் உயிர்மெய் என்ற அறிவியல் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டதையும் எமது அந்த முந்தைய படைப்பில் கண்டோம். மயக்கமில்லாத எழுத்து முறைக்காகவே அதிக எழுத்துக்கள் படைக்கப்பட்டதாக அங்கு சொல்லியிருந்தோம். அதிக எழுத்துக்களின் தேவை அதோடு முடிந்துவிடவில்லை. இந்த இரண்டாவது படைப்பில் ஒரு மொழியின் அதிக எழுத்துக்கள் சிறிய சொற்கள் உருவாக்கும் வியத்தகு விளைவையும் உள்ளடக்கி உள்ளது என்ற புதிய அறிவியல் உண்மையை இந்த படைப்பில் நாம் காணலாம். தமிழ் சுருங்கச் சொல்லி பெருக விளக்கும் மொழி என்பது ஜி யு போப் முதற்கொண்டு அனைத்து அறிஞர்களும் சொல்லும் உண்மையே. அதன் ரகசியம் தமிழின் அதிக எண்ணிக்கையிலான எழுத்துக்களில்தான் உள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு மக்கள் தொலைக்காட்சியில் ஒரு தமிழறிஞர் தமிழுக்கு ஒருங்குறியில், அதாவது யூனிகோடு, அறுபது குறிப்பெண்கள் ஒதுக்கப்பட்டுள்ளனவென்றும் தமிழில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உள்ளதால் தமிழுக்கு ஒருங்குறியில் முன்னூறு குறிப்பெண்களாவது ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இப்போது தமிழுக்கு அறுபது குறியெண்கள் மட்டும் ஒதுக்கப்பட்டு உள்ளதனால் உயிரெழுத்துக்களுக்கு மெய்யெழுத்துக்களுக்கு மட்டுமே தனி குறியெண்கள் உள்ளன. எனவே உயிர்மெய் எழுத்துக்களை கோப்புகளில் பதியும் போது அவற்றை உயிர் மெய் என்று பிரித்து பதிய வேண்டிய தேவையுள்ளது. அதேபோல அந்த கோப்புகளை படிக்கும்போது உயிர்மெய்களை தனித்தனியாக படித்து அவற்றை மீண்டும் உயிர்மெய்யாக கோர்த்தே திரையில் காண்பிக்க வேண்டியுள்ளது. இதனால் தமிழ் கோப்புகள் பெரிதாகவும் அவற்றை கையாளும் கணினி நேரமும் அதிகமாகிறதென்றும் அவர் குறிப்பிட்டார். ஆங்கிலத்தை விட எல்லா வகையானும் சிறந்த மொழியாகிய தமிழுக்கு இப்படி ஒரு சிக்கல் இருப்பது எமது கவனத்தை ஈர்த்தது. இதை பற்றி யாம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த வேளையில் ஒரு வியப்பான உண்மை பொறிதட்டியது. அது என்ன? பொதுவாகவே தமிழ்ச் சொற்கள் சொற்ப எழுத்துக்களைக் கொண்ட சிறியனவாக உள்ளன. ஆனால் அதே கருத்து கொண்ட ஆங்கில சொற்களுக்கு சராசரியாக தமிழைப் போல இரண்டு மடங்கு எழுத்துக்கள் தேவைப்படுகின்றன. இப்பொழுது சில சான்றுகளை காண்போம். இக்காணொலியை சற்று நிறுத்தி இந்த பக்கத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு மேற்செல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ்.
சான்றுகளாக இவை போதும் என்று நினைக்கின்றேன். இதை முழுமையாக ஆய்வு செய்த எனக்கு இதற்கு அறிவியல் ரீதியான ஒரு அடிப்படை காரணம் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தேன். அது என்னவாக இருக்கும்? ஏற்கனவே மயக்கமில்லாத எழுத்தமைதிக்கு தமிழின் அதிக எழுத்துக்கள் தான் காரணம் என்று கண்ட நான் அதேதான் தமிழின் இந்த மற்றொரு மேன்மைக்கும் காரணம் என்று கருதினேன். இதை அறிவியல் ரீதியாக நிரூபிக்க வேண்டும். அதாவது அதிக எழுத்துக்கள் கொண்ட மொழிக்கு அதிக சொற்களை உருவாக்கும் திறனும் அதிகம். சொற்கள் பொதுவாக ஓரெழுத்திலிருந்து பல்லெழுத்து கொண்டவையாக உள்ளவை. ஓரெழுத்துச் சொல்லாயிருப்பினும் ஈரெழுத்துச் சொல்லாயிருப்பினும் மூவெழுத்துச் சொல்லாயிருப்பினும் நாலெழுத்துச் சொல்லாயிருப்பினும் அதிக எழுத்துள்ள மொழியில் இத்தகைய ஒவ்வொரு வகையிலும் அதிக சொற்களும் இருக்கும் என்பது ஒரு பொதுவான உண்மை. எனது ஒப்பாய்வுக்கு மூன்றெழுத்துச் சொற்களை மட்டும் எடுத்துக்கொண்டேன். அதிலும் ஒரு சொல்லில் ஒரு எழுத்து ஒரு முறை மட்டும் வரும் மூன்றெழுத்துச் சொற்களை மட்டும் எனது ஒப்பாய்வுக்கு தெரிவு செய்து கொண்டேன். இது எமது ஒப்பாய்வை எளிமையாக்குகிறது. முதலாவதாக ஆங்கிலத்தில் தத்துவார்த்த எல்லையாக, அதாவது தியரட்டிக்கல் லிமிட், எத்தனை சொற்களை உருவாக்க முடியும் என்பது எனது வினா. ஒவ்வொரு முறையும் மூன்று எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு சொல்லில் அவற்றின் இடங்களை எத்தனை விதங்களிலெல்லாம் மாற்றியமைக்க முடியுமோ அத்தனை விதங்களில் மாற்றியமைத்து கிடைக்கும் மொத்த சொற்களை எண்ணுதல்தான் இந்த ஆய்வு. இந்த சொற்கள் பயன்பாட்டில் இல்லாத சொற்களாகவும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அத்தகைய சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். பேச்சு வழக்கில் புழங்கும் சொற்கள் இதில் மிகச்சிறிய பகுதியாகவே இருக்கும். ஏனென்றால் சொற்களுக்கு ஓசையமைதியும் தேவையல்லவா? இது ஒரு தத்துவார்த்த விசாரணை மட்டுமே. எனவே சொற்கள் பயனுள்ளவையா இல்லையா என்று விசாரணையை தவிர்த்து மொழியின் எழுத்துக்களின் எண்ணிக்கைக்கும் மூன்றெழுத்து சொற்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள தொடர்பை அறியும் நமது ஆய்வை மட்டும் முன்னெடுப்போம். ஒரு மொழியில் மொத்தம் எத்தனை மூன்றெழுத்துச் சொற்கள் உள்ளன என்று கணக்கிடுவதில் இரண்டு கட்டங்கள் உண்டு. முதலாவதாக அம்மொழியில் மொத்தமும் எத்தனை வித்தியாசமான மூன்றெழுத்து கோவைகள், அதாவது காம்பினேஷன்ஸ் உள்ளன என்று கணக்கிட வேண்டும். சான்றாக ஏபிசி, ஏபிடி, ஏபிஇ, ஏபிஎஃப் என்று ஏனையவும், ஏசிடி, ஏசிஇ, ஏசிஎஃப், ஏசிஜி என்று ஏனையவும், ஏடிஇ, ஏடிஎஃப், ஏடிஜி என்று ஏனையவும், ஏஇஜி, ஏஇஹெச், ஏஇஐ, ஏஇஜே என்று தொடரும் அந்த மூன்றெழுத்து கோவைகள் நீளும்.
இப்படிப்பட்ட வெவ்வேறான மூன்றெழுத்து கோவைகளை எத்தனை என்று கணக்கிட வேண்டும்? கணிதவியலில் இதற்கு வழியுண்டு. மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை n என்றால், நாம் தெரிவு செய்ய வேண்டிய எழுத்துக்கள் p என்றால், கீழ்காணும் மொத்த எண்ணிக்கையில் அந்த எழுத்துக்கோவைகளை தேர்வு செய்ய முடியும். மொத்த எழுத்துக்கோவைகளின் எண்ணிக்கை n factorial by p factorial n minus p factorial. ஆங்கிலத்தில் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் என்பதால் ஆங்கிலத்தில் மூன்று எழுத்துக்கோவைகளின் எண்ணிக்கை ஃபேக்டோரியல் இருபத்தி ஆறின் கீழ் ஃபேக்டோரியல் மூன்று ஃபேக்டோரியல் இருபத்தி நான்கு, மொத்தம் இரண்டாயிரத்தி அறுநூறு. ஆக ஆங்கில எழுத்துக்களிலிருந்து வெவ்வேறு மூன்று எழுத்து கோவைகளாக இரண்டாயிரத்தி அறுநூறு வழிகளில் தேர்வு செய்யலாம். அப்படி தேர்வு செய்யப்பட்ட ஒவ்வொரு கோவையிலிருந்தும் எத்தனை சொற்களை உருவாக்கலாம் என்பது இப்போது நாம் காணலாம். சான்றாக நாம் தேர்வு செய்த எழுத்துக்கோவை ஏபிசி என்று கொள்வோம். இந்த ஒரு கோவையிலிருந்து மட்டும் A B C, A C B, B A C, B C A, C A B, C B A என்ற ஆறு சொற்களை உருவாக்க முடியும். இதை கணித வழியாக ஃபேக்டோரியல் மூன்று என்று குறிப்பிடலாம். நாம் முன்பே சொன்னபடி இவை அனைத்தும் பயன்படு சொற்கள் அல்ல. இவற்றில் கேப் என்ற சொல்லுக்கு மட்டும்தான் பொருள் உள்ளது. மற்றவற்றுக்கு சொல்லுக்கான ஓசைமைதி கூட இருக்காது என்பதை அறிக. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோவைகள் மூலம் மொத்தமும் இரண்டாயிரத்தி அறுநூறை ஆறால் பெருக்கி வரும் பதினைந்தாயிரத்தி அறுநூறு மூன்று எழுத்து சொற்களை மட்டும் ஆங்கிலத்தில் உருவாக்க முடியும். ஆனால் இதே வழிமுறையில் தமிழில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களிலிருந்து மூன்று எழுத்து கோவைகளை தெரிவு செய்ய உள்ள மொத்த வழிகள் ஃபேக்டோரியல் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கீழ் ஃபேக்டோரியல் மூன்று ஃபேக்டோரியல் இருநூத்தி நாற்பத்தி நாலு என்று இருபத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பதினைந்து ஆகும். இங்கும் ஒவ்வொரு மூன்றெழுத்து கோவையிலிருந்து ஆறு வெவ்வேறு சொற்களை உருவாக்க முடியுமாதலால் தமிழில் மொத்தமும் இருபத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பதினைந்தை ஆறால் பெருக்கி வரும் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு சொற்களை உருவாக்கலாம். ஆங்கிலத்திலும் தமிழிலும் தத்துவார்த்த எல்லையாக, அதாவது தியரட்டிக்கல் லிமிட், எத்தனை சொற்களை உருவாக்க முடியும் என்ற தத்துவ விசாரணையைத்தான் நாம் மேற்கொண்டோம். இந்த ஆய்விலிருந்து இருபத்தி ஆறு எழுத்து கொண்ட ஆங்கிலத்தில் பதினைந்தாயிரம் மூன்று எழுத்து சொற்களையும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து கொண்ட தமிழில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மூன்று எழுத்து சொற்களையும் உருவாக்க முடியும் என்று கண்டோம். இந்த இரண்டு எண்ணிக்கைகளையும் ஒப்பிடும்போது தலை சுற்றுகிறதல்லவா? இதிலிருந்து நாம் அறிவது என்ன? அதிக எழுத்துக்கள் கொண்ட தமிழில் சிறிய சொற்கள் உருவாக்குவது எளிது என்பதுதானே?
தமிழ்ச் சொற்கள் அழகான சிறிய சொற்களாக இருப்பதன் மர்மம் இப்போது புரிகிறதா? எழுத்து பற்றாக்குறை உள்ளதால் தான் ஆங்கில சொற்கள் மிகையான எழுத்துக்களை கொண்ட நீண்ட சொற்களாக இருக்க வேண்டிய தேவையும் புரிகிறதா? அதிக எழுத்துக்கள் கொண்ட மொழிதான் சிறந்த மொழி என்பது ஒரு ஆழமான அறிவியல் உண்மை. தமிழின் மேன்மை இந்த அதிக எழுத்துக்களில் மட்டும் இல்லை. அதிக எழுத்துக்களை கையாள்வது கடினம் என்பதால் உயிர் மெய் என்ற முப்பது அடிப்படை எழுத்துக்களையும் அவற்றை சார்ந்து வரும் சார்பெழுத்துக்களாக இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களையும் பழந்தமிழர் படைத்தனர். இந்த அமைப்பை சிந்தித்து உருவாக்கிய பழந்தமிழர்கள் உலகின் ஒப்பற்ற அறிவியல் அறிஞர்கள்தானே. இப்படி இமயமளவுக்கு சிந்தித்து வாழ்ந்த பழந்தமிழர்களைத்தான் ஈவே ராமசாமி என்ற அறிவிலி காட்டுமிராண்டிகள் என்று அழைத்தார். இப்போது புரிகிறதா யார் உண்மையான காட்டுமிராண்டி என்று? இந்த உண்மைகளையெல்லாம் அறிந்து கொள்ள சற்று முயலாத பெரியார் என்று அழைக்கப்பட்ட ஈவே ராமசாமி பாவாணர் போன்ற மொழி ஞாயிறு சொன்னதையெல்லாம் சட்டை செய்யாமல் தமிழை வசைபாடியே வாழ்ந்தார். அதோடு தமிழ் எழுத்துக்கள் தேவையில்லாமல் மிகுந்த எண்ணிக்கையில் உள்ளனவென்றும் ஆங்கிலம்தான் சிறந்த மொழி என்றும் அதில் இருபத்தி ஆறு எழுத்துக்களே உள்ளது அதன் சிறப்பு என்றும், எனவே தமிழ் காட்டுமிராண்டி எழுத்துக்களை கைவிட்டு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழை எழுத வேண்டும் என்றும் கருத்துரைத்தார். அதோடு தமிழை முற்றாக கைவிட்டு ஆங்கிலத்திலேயே வீட்டிலும் பேசுங்கள் என்று வேறு நயவஞ்சகம் பேசினார். தமிழை ஒழித்துக்கட்ட அவர் தனது வாழ்நாள் முழுவதையும் பயன்படுத்தினார். அவர் உயிரோடு இருந்தபோதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தமிழும் தமிழரும் என்ற குறுநூலின் ஒளிநோட்டம் செய்யப்பட்ட பின்னட்டையைத்தான் நீங்கள் இப்போது காண்கின்றீர்கள். அதை படித்தே விடுகிறோம், கேளுங்கள். தமிழை தமிழ் எழுத்துக்களை திருத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்கில் கருத்து கொடுத்தேன். வகை சொன்னேன். ஒருவனாவது சிந்திக்கவில்லை. பார்ப்பனர்கள் கூட ஏற்றுக்கொண்டார்கள். நாம் காட்டுமிராண்டிகள் சிறிது கூட சிந்திக்கவில்லை. பிறகு தமிழ் மொழிக்கு துருக்கியின் கமால் பாட்சா செய்தது போல ஆங்கில எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு காட்டுமிராண்டிக்கால எழுத்துக்களை தள்ளிவிடு என்றேன். இதையும் பார்ப்பனர் சிலர் ஏற்றுக்கொண்டனர். தமிழன் சட்டை செய்யவே இல்லை. இந்நிலையில் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று ஒரு லட்சத்தி ஒன்றாவது தடவையாக சொல்லுவதற்கு ஏன் ஆத்திரம் காட்டுகிறாய்? கூலிக்கு மாரடிக்கும் அழுகை தொழிலில் வாழ்பவர்கள் போல ஏன் அடித்துக் கொள்கிறாய்? எவ்வளவு அபத்தம் பார்த்தீர்களா? அந்த குறுநூல் முழுவதுமே ஒரு அபத்த களஞ்சியம்தான். உண்மையாகச் சொல்வதானால் பெரியாரே ஒரு அபத்த களஞ்சியம்தான். படித்தால்தான் மேதையா என்ற ஒரு சொல் வழக்கு தமிழில் உண்டு. உண்மைதான். படிப்பிற்கும் ஒருவனின் மேதமைக்கும் சம்பந்தமில்லை என்பது உண்மைதான். ஆனால் படிக்காத அனைவருமே மேதைகளாவதில்லை. பெரியாரின் அபத்தங்கள் அவர் படிக்காதவர் என்பதால் மட்டும் விளைந்தவை அல்ல.
அவர் தமிழுக்கும் தமிழருக்கும் செய்த கேடுகள் தமிழ் மீதும் தமிழர் மீதும் தெலுங்கர்களுக்கு இருந்த காழ்ப்புணர்வாலும் ஆயிரம் ஆண்டுகளாக தமிழரை ஆண்ட தெலுங்கர்கள் மக்களாட்சி உருவான காலத்திலும் தமிழரை தொடர்ந்து அடிமையாக வைத்திருக்க வேண்டிய அரசியல் வியூகத்தாலும் திட்டமிட்டு செய்த தீங்குகளாகும். தமிழகத்திலே நெடுங்காலமாக வாழ்ந்த தெலுங்கர்கள் தாங்கள் தமிழரும் இல்லை தெலுங்கரும் இல்லை என்ற அடையாளமற்ற சமூகமாக வாழ்வதால் முற்போக்கு பேசுவது போல தந்திரமாக பேசி தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று மூலச்சலவை செய்து தமிழகத்தில் தமிழை ஒழித்து கட்டி தமிழரையும் ஒரு அடையாளமற்ற இனமாக மாற்றவே பெரியாரின் தலைமையில் செயல்பட்டனர். பிராமணர்கள் தமிழின் மீது காழ்ப்பு கொண்டு தமிழை நீசபாசை, அதாவது கீழ்த்தரமான மொழி என்று கூறி வந்தபோது பார்ப்பானுக்கு எதிரி என்று கிளம்பிய திராவிடர்களான தெலுங்கர்கள் பார்ப்பானின் பிரச்சாரத்திற்கு எதிராக வேணும் தமிழை உயர்ந்த மொழி என்றுதானே பேசியிருக்க வேண்டும். அதை விடுத்து இவர்கள் ஒரு மெடி மேலே போய் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றதுடன் இந்த சனியனின் வீட்டில் கூட பேச வேண்டாம் என்றல்லவா பிரச்சாரம் செய்தனர். இதிலிருந்து வந்தேரிகளான ஆரியரும் திராவிடரும் கூட்டு களவாணிகள் என்பது புரிகிறதல்லவா? ஆறாயிரம் தமிழ் பள்ளிகளை மூடி குலத்தொழில் அள்ளி கொண்டு வந்த பிராமண ராஜாஜியோடு திராவிடர் ஈவே ராமசாமி வாழ்வின் இறுதி வரை நெருங்கிய நட்பு பாராட்டி வந்தார் என்ற உண்மையையும் சேர்த்தே நாம் ஆய்வு செய்ய வேண்டும். தமிழ் மொழியை சனியன் என்றழைக்கும் அளவுக்கு ஈவே ராமசாமிக்கு தமிழின் மீது அளவற்ற காழ்ப்பு இருந்ததை ஈழ அழிவிற்கு பிறகுதானே நாம் உணர்ந்து கொண்டுள்ளோம். அந்த அளவுக்கு பார்ப்பன எதிர்ப்பு என்ற பூச்சாண்டி காட்டியே தமிழர்களை சிந்திக்க விடாமல் இவர்கள் ஏய்த்து வந்துள்ளனர். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்றவன் தமிழினத்தின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் மீட்டெடுக்கிறேன் என்று வந்தவன் தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, அதை வீட்டிலும் கூட பேசாதே என்று சொன்னான் என்றால் அவன் தமிழரின் சுயமரியாதையை மீட்க வந்தவனா அல்லது இருக்கின்ற கொஞ்ச நெஞ்ச சுயமரியாதையும் மாய்க்க வந்தவனா? ஏமாந்தது போதும் தமிழர்களே, திராவிடத்தால் தான் நாம் வீழ்ந்தோம் என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் தமிழாய்வுக்கு திரும்புவோம். தமிழ் ஒருங்குறியில் தமிழின் உயிர்மெய் எழுத்துகளுக்கு குறியெண்கள் இல்லாததால் தமிழ் கோப்புகள் பெரிதாக இருக்கின்றதென்றும் அவற்றை கையாளும் நேரமும் அதிகம் என்றும் ஒரு தமிழறிஞர் சொன்னதை முன்பே குறிப்பிட்டிருந்தோம். இந்த நமது ஆய்வுகளின்படி உயிர்மெய்களுக்கு குறியெண்கள் இல்லாத நிலையிலும் தமிழ்ச் சொற்கள் சிறியனவாக உள்ளதால் தமிழ் கோப்புகள் பெரிதாக இருப்பதில்லை என்பதோடு அவற்றை கையாளும் நேரமும் ஆங்கிலத்தை விட அதிகம் இல்லை என்ற ஆழ்ந்த உண்மையை உணர்ந்து கொண்டுள்ளோம். ஆனால் தமிழில் அனைத்து எழுத்துக்களுக்கும் ஒருங்குறி குறியெண்கள் அளிக்கப்பட்டால் ஒரே கருத்தை வெளிப்படுத்தும் ஆங்கில கோப்பு தமிழ் கோப்பை விட இரண்டு மடங்கு பெரிதாக இருக்கும். அதோடு ஆங்கில கோப்பை கையாளும் நேரத்தில் சரிபாதி நேரத்திலேயே தமிழ் கோப்புகளை கையாள முடியும் என்று உணர்கிறோம்.
ஆக கணனியிலும் ஆங்கிலத்தை விட தமிழ் சிறந்த மொழி என்பதை அறிகிறோம் அல்லவா? அது மட்டுமல்ல, தமிழின் உயிர் மெய் உயிர்மெய் என்ற அமைப்பு கணினிக்கென்றே உருவாக்கப்பட்டது போலுள்ளது. இது ஒரு வியப்பான செய்தி. உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் உருவாவதால் கணனி விசைப்பலகையில், அதாவது கீபோர்டு, உயிருக்கும் மெய்க்கும் மட்டும் விசைகள் இருந்தால் போதுமானது. எனவே உயிரும் மெய்யுமாக முப்பது விசைகள் விசைப்பலகையில் இருந்தாலே போதும். ஆதியிலிருந்து இன்று வரை தனது கன்னித்தன்மை மாறாத மொழி தமிழ் என்று சொல்லுவார்கள். புதிய தொழில்நுட்பங்களுக்கும் ஒத்திசைவான மொழி தமிழ் என்பதும் இப்போது கூடுதல் செய்தி. இதன் அடிப்படை என்னவென்றால், சங்கங்கள் அமைத்து அறிவியல் அடிப்படையில் சீர் செய்யப்பட்ட இயற்கை மொழிதான் தமிழ் மொழி. மொழி அறிவியல் அடிப்படையில் அமைந்த ஒரே மொழி தமிழ் மொழிதான். உலகில் சங்கம் அமைத்து வளர்க்கப்பட்ட ஒரே மொழி தமிழே. சங்கங்களில் வளர்ந்தது தமிழ் மட்டுமல்ல, அறிவியல், கலைகள் என்ற அனைத்தும் தான். எமது அடுத்த படைப்புகளில் தமிழ் என்ற அற்புத மொழியின் வேறு பரிமாணங்களை அலசுவோம்.